கண்ணையா ஒரு கூலி வேலை செய்யும் விவசாய பணி செய்யும் விவசாயி. அவன் கிராமத்து பண்ணையாருக்கு சொந்தமான நிலங்களை உழுது தினசரி கூலிக்கு வேலை பார்த்து வந்தான். அந்த கூலியை கூட சில சமயங்களில் வாரத்திற்கு ஒரு முறைதான் பண்ணையாரின் கணக்கு கொடுப்பான். சில நேரங்களில் வேலை செய்யும் வேளையில் பண்ணையார் நிலங்களை பார்வையிட வருவார். அப்பொழுது எல்லோரிடமும் அவர் வேலை மற்றும் பல விஷயங்களை கேட்பார். கண்ணையா தனது முறை வரும்பொழுது இதை அவரிடம் தெரிவிப்பான். அன்று இரவே கணக்கு எல்லார் கூலியையும் எடுத்து கொண்டு வந்து பட்டுவாடா செய்வான். பின் இரண்டு மூன்று வாரங்களுக்கு தினமும் கூலி கிடைக்கும். கணக்கு வந்து அவர்களிடம் இனி பண்ணையாரிடம் சொன்னால் தான் மற்ற ஊர்களிலிருந்து ஆட்களை கொண்டு வருவேன் என மிரட்டி விட்டு செல்வான். அதன் பிறகு மீண்டும் அதே கதைதான். பண்ணையாரிடம் கூற வழியில்லாமல் இருக்கும் வேலை மற்றவர்களுக்கு போய்விடக்கூடாதே என்ற பயத்தில் எல்லோரும் வேலை செய்வார்கள். பாக்கியம் கண்ணையாவின் மாமன் மகள். அவளுக்கு திருமண வயது வந்துவிட்டதை அறிந்து கொண்டு தனது சொந்தத்திலேயே பெண்ணை வைத்து பார்க்க வேண்டும் என்ற முடிவோடு கண்ணையாவிற்கு கொடுக்கலாம் என பேசி அவனை வீட்டிற்கு அழைத்து கேட்டபொழுது அவனும் சம்மதிக்க சிக்கனமான முறையில் கோவிலில் வைத்து தாலி கட்டி அவளை அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு வந்தான். தினக்கூலியின் அவசியம் அதன் பின்னால் தெரிய ஆரம்பித்தது. பாக்கியம் காலையில் வேலைக்கு செல்லும் பொழுது வீட்டிற்கு வேண்டியவற்றை வாங்கி வர சொல்வாள். படிப்பில் நல்ல தேர்ச்சி இருந்ததால் அவள் எல்லாவற்றுக்கும் கணக்கு வைத்து கொண்டிருந்தாள். கண்ணையாவிற்கு இது புதிது. இதுவரை வந்த காசை செலவு செய்வான். கணக்கெல்லாம் கிடையாது. பாக்கியம் தினமும் அவனிடம் கணக்கை கூறி அடுத்த நாள் கொண்டு வர வேண்டியவற்றையும் கூறுவாள். கையில் காசில்லாமல் இவைகளை வாங்க முடியாது. ஆகையால் கணக்கிடம் தினமும் கூலியை பட்டுவாடா செய்ய சொல்வான். அப்படி நடக்கவில்லை என்றால் நேரே பண்ணையிடம் சென்று இதை பற்றி கூறுவான். நாட்கள் மெல்ல நகர்ந்தன. பாக்கியமும் தான் முழுகாமல் இருக்கும் செய்தி அவன் காதில் விழுந்ததும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனான். அவர்கள் இருவரும் குழந்தை பிறக்கும் முன்னரே தங்களுக்குள் பேசிக்கொண்டு பிறக்கும் குழந்தையை நன்றாக படிக்க வைத்து அவனை ஒரு பெரிய வேலைக்கு அனுப்பி கிராமத்தையே அவர்களை பெருமையோடு பார்க்க வேண்டும் என மனதில் உறுதி கொண்டனர். குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுது நல்லவற்றை செய்வதும் நல்லவைகளை கேட்பதும் அதன் மனதில் பதியும் என்று பெரியோர்களும் மருத்துவர்களும் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். அதே போல கண்ணையாவின் மகனும் பிறந்தவுடன் படிக்கும் லட்சியத்தோடு வந்தது போல கேட்பதை திருப்பி சொல்லும் ஆற்றலுடன் இருந்தான். அவர்களது தாத்தாவின் பெயரான விஸ்வநாதன் என்ற பெயரை அக்குழந்தைக்கு சூட்டி மிக மகிழ்ச்சியோடு அன்பை பொழிந்து வளர்த்தனர். கிராமத்தில் சிலர் கண்ணையாவின் காதில் படும்படி என்னமோ அதிசய பிறவியா உன் குழந்தை என்னும் சொல்லும் அளவிற்கு செய்தி வந்தது.
இதற்கு நடுவில் கணக்கு உடம்பு முடியாமல் பண்ணையாரின் வேலையை விட வேண்டி வந்தது. பண்ணையார் பாக்கியத்தின் படிப்பறிவை அறிந்து அந்த பொறுப்பை கண்ணையாவிடமும் பாக்கியத்திடமும் கொடுத்தார். இதனால் அவர்களுக்கு நாள் கூலி சிறிது அதிகரிக்க அவர்கள் இது நம்ம விசுவின் நல்ல அதிர்ஷ்டம்தான் என எல்லோரிடமும் பெருமையாக சொல்லிக் கொண்டார்கள். நாட்கள் உருண்டோடின. விசுவும் வளர்ந்தான். பள்ளியில் அவனை சேர்த்தனர். அவன் படிப்பில் சுட்டியாக இருந்தான். ஆசிரியர்கள் அவனுக்கு வேண்டிய கல்வி அறிவை புகட்டியதோடு அவன் கல்வி திறமையையும் மெச்சினார்கள். சொல்வதை புரிந்து உடனே அவன் திரும்ப உரைப்பது அதிசயமாக இருந்தது. பள்ளியில் உள்ள எல்லா ஆசிரியர்களும் விசுவின் புத்தி சாதுரியத்தைக் கண்டு ஆச்சரியமும் அதிசயமும் அடைந்தனர். பள்ளியில் படிக்கும் பல மாணவர்களுக்கு விசுவின் அறிவாற்றல் மிக கடுமையான போட்டியாக இருந்தது. பலரும் அவனிடம் நட்பு கொண்டு பாடங்களை அவன் கற்கும் முறையை அறிந்து கொள்ள விரும்பினார்கள். விசுவும் அவர்களிடம் அவர்களிடமும் தான் புதிதாக ஒன்றும் செய்யவில்லை, நீங்கள் படிப்பது போல்தான் படிக்கிறேன். படிக்கும் பொழுது என் கவனமெல்லாம் அதை விட்டு அகலுவதில்லை, அவ்வளவுதான் என்று கூறுவான். பள்ளி படிப்பில் தேர்ச்சி அடைந்து மேல் படிப்பிற்காக பள்ளியே அவனை வேறு ஊருக்கு செல்ல அனுப்பியது. அரசு உதவியும் பள்ளி நிர்வாகம் கொடுத்த பணமும் படிப்பிற்கு கை கொடுத்தது. விசுவிற்கு ஒரு பெரிய தொகை பரீட்சைக்கு மட்டும் செலவழிக்க வேண்டியிருந்தது. அதை அவன் தன் பெற்றோரிடம் தெரிவித்தான். அதை வாங்க வேண்டி அவன் தனது வீட்டிற்கு வருவதாகவும் சொல்லியிருந்தான். என்று சொல்லிக்கொண்டே வீட்டிற்குள் நுழைந்தான் விசு. வாப்பா விசு, பிரயாணமெல்லாம் நல்லா இருந்ததா என்று கேட்டுக்கொண்டே பெட்டியை வாங்கினார் தந்தை. நல்லாதான் இருந்துச்சு என்று சொல்லிக்கொண்டே சமையலறை நோக்கி நகர்ந்து சென்றான் விசு. வாடா விசு, சீக்கிரம் போய் கைகால் கழுவிட்டு வா, சாப்பிடலாம் என்று கூறி உணவு பாத்திரங்களை தயார் செய்தால் ஆரம்பித்தபோது மெல்ல தயங்கியபடி பேச்சை ஆரம்பித்தார் விசுவின் அப்பா.
அனைவரும் அமர்ந்து சாப்பிட.
ஏப்பா விசு, பரீட்சைக்கு பணம் கட்டணும்னு சொன்னியேப்பா, எவ்வளவு வேணும்பா என்று கேட்டார். எட்நூறு ரூபா கட்டணும்னு முன்னாடியே சொன்னானே, சாப்பிடும்போது தான் பையன்கிட்ட இதை கேட்கணுமா என்று கணவனை கடிந்து கொண்டு விசுவிற்கு சாப்பாடு பரிமாறினாள் பாக்கியம். நம்ம சொந்தக்காரங்க ஊரில் இருக்கிற எல்லா பண்ணையாருங்க கிட்டையும் கேட்டுட்டேன், யாரும் பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க என்று சாதத்தை பிசைந்தவாறே தயங்கி தயங்கி விசுவின் அப்பா சொல்ல அவரை முறைத்து கொண்டே இருந்தாள் பாக்கியம். பக்கத்து ஊரில் மணியக்காரர்கிட்ட பணம் கேட்டிருக்கேன்பா, நாளானைக்கு வந்து யாருன்னு பாருன்னு சொன்னாருப்பா.